ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை 91ஆம் சங்கீதம் 10வது வசனம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. பாருங்க, எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்களும் இருந்தார்கள், எகிப்து ஜனங்களும் இருந்தார்கள். ஆனால் அந்த 10 வாதைகளும் எந்த பொல்லாப்பும் இஸ்ரவேல் ஜனங்களை அணுகவில்லை. ஆனால் எகிப்து ஜனங்கள் எல்லாருக்குமே அந்த பொல்லாப்பு அவர்கள் மேல் வந்தது. நல்லா கவனிங்க, 10 வாதைகள், 10 விதமான வாதைகளினால் கர்த்தர் எகிப்து ஜனங்களை தண்டித்தார். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலங்களிலே கர்த்தர் சொல்லுகிற காரியங்கள் நிச்சயமாகவே இந்த பூமியிலே இன்றைக்கும் பலவிதமான பெயரே சொல்ல முடியாத வாதைகள், நெருக்கங்கள், பலவிதமான கொள்ளை நோய்கள், பலவிதமான பொல்லாப்பின் காரியங்கள் உலாவிக் கொண்டு இருக்கிறது. நிச்சயமாகவே இந்த காலவேளை நாம் விசுவாசிப்போமே, எந்த வாதையும் நம்முடைய கூடாரத்தை அணுகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். ஆமென். உண்மையாகவே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது போல, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடா. தேவனுடைய வார்த்தை சொன்னா அது நடக்குமா? அப்ப இந்த பூமியிலே பலவிதமான பொல்லாப்புகள், தீமையின் காரியங்கள் காணப்படுகிறது. விசுவாசிங்க, எந்த பொல்லாப்புகளும், நான் இந்த பூமியிலே தான் வசிக்கிறேன், ஆனால் இந்த பூமியிலே காணப்படுகிற இந்த பொல்லாப்புகள், தீமைகள் எதுவும் என்னை அணுகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து. அல்லேலூயா. அப்போ தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது போல, ஆகையால் பொல்லாப்பு, எந்த பொல்லாப்பும் சரி, 10 விதமான வாதைகள், ஒரு வாதை கூட இஸ்ரவேல் ஜனங்களை அன்றைக்கு இந்த எகிப்து தேசத்துல, உண்மையாகவே அந்த ஒரே தேசத்துலதான் இருக்கிறாங்க, ஆனா அந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஒரு வாதை கூட கர்த்தரை அணுக விடவில்லை. ஓ, கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணிட்டார், எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். அல்லேலூயா. இப்ப காரணம் என்ன தெரியுங்களா? வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாதுன்னா நம்முடைய கூடாரத்தின் எல்லைகளை சுற்றிலும் கர்த்தருடைய பாதுகாப்பு நிச்சயமாகவே காணப்படுகிறது. ஆமென் சொல்வோமே. இப்ப நம்முடைய கூடாரங்களை சுற்றிலும் நம்முடைய எல்லைகளை சுற்றிலும் இயேசுவின் ரத்தம் என்கிற பாதுகாப்பு நம்மை வேலி அடைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்ப அதனாலதான் சொல்லிட்டாரு, வாதை உன் பிள்ளைகளை உன்னுடைய குடும்பத்தைன்னு சொல்லல பாருங்க, வாதை உன் கூடாரத்தே அணுகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பார்.
ஏன்னா அன்றைக்கும் பாருங்க, அந்த 10வது வாதை சங்கார தூதனுடைய காரியம் எகிப்து தேசத்துல இருக்கும்போது கர்த்தர் மோசேக்கு சொல்லிட்டார், இரவு நேரத்துல இந்த காரியத்தை வாசல்ல ரத்தத்தை பூசி யாரும் வெளியில வரக்கூடாது. இரவு நேரத்துல சங்கார தூதன் கடந்து வரும்போது யாரும் வெளியில வரக்கூடாது. எகிப்து தேசம் முழுவதும் கர்த்தர் தலைச்சன் பிள்ளைகளை அடிப்பார். ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் அந்த வாதை அணுகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பாருன்னு சொல்லிட்டார். அப்ப நல்லா கவனிங்க, அன்றைக்கும் பாருங்க, உன் வீட்டில் உள்ள பிள்ளைகளை பாதுகாப்பேன்னு சொல்லல, அந்த வீட்டில் உள்ள அந்த எல்லைகள் முழுவதும், அந்த எல்லையில வீட்டுக்குள்ள இல்ல, வீட்டுக்கு வெளியில இருக்கிற அந்த எல்லையில பாருங்க, சங்கார தூதன் ஒவ்வொரு வீடுகளாய் அவன் கடந்து போகிறான். முழுவதும் இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலையும் அந்த அந்த பதையாய் அந்த சங்கார தூதன் கடந்து போறாங்க. அதே நேரத்துல பாருங்க, எகிப்து தேசம் முழுமைக்கும் அந்த சங்கார தூதன் கடந்து. ஆனால் எகிப்து தேசத்தில் உள்ள எல்லா தலைச்சன் பிள்ளைகளையும் கர்த்தர் அடித்து போட்டார். ஆனால் ஒரு இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஒரு தலைச்சன் பிள்ளைக்கும் எந்த பொல்லாப்பும் இல்லாமல் கர்த்தர் பாதுகாத்தார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, இதுதான் வித்தியாசம். கர்த்தரை உண்மையாகவே நாம் நம்பி இருக்கிறோம் என்றால் நம்முடைய பிள்ளைகளையும் சரி, முக்கியமா நம்முடைய வீட்டின் கூடாரத்தின் எல்லைகளை கூட கர்த்தர் எந்த பொல்லாப்பையும் வாதையும் கர்த்தர் அணுகவே விட மாட்டார். ஆமென். உண்மையாகவே இந்த வார்த்தையை நம்பி இருக்கும். அதனாலதான் சொல்லப்படுது, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் கூடாரத்தை கூட வாதை தொட கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். நம்முடைய வீட்டுக்கு உள்ள இல்ல, வீட்டுக்கு வெளியில, நம்முடைய எல்லை, வீட்டுக்கு நம்முடைய கூடாரத்தின் வெளியில எல்லைகளை கூட கர்த்தர் பாதுகாத்து வைத்திருக்கிறார். அந்த எல்லை கூட சத்ருவானவன் தொடுவதற்கு கர்த்தர் அனுமதிக்கவே மாட்டார். ஆமென். நிச்சயமாகவே இந்த வார்த்தை நம்பியிருப்போம். கர்த்தரிடத்தில் பலப்படுகிறவர்களாய் காணப்படும். கர்த்தர் நம்முடைய கூடாரத்தை, நம்முடைய கூடாரத்தின் எல்லைகளை எந்த வாதைகளையும் அணுகவர் விட மாட்டார். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும். கர்த்தர் நிச்சயமாகவே சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொன்னவர் இந்த நாள் வரைக்கும் இந்த காரியத்தை நிறைவேற்றி வருகிற கிருபைகளுக்காக நன்றி. இந்த கரத்தில் எங்கள் முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்தையும் அவர்கள் எல்லைகளையும் கூடாரங்களையும் எந்த வாதைகளும் அணுகாதபடிக்கு இந்த கூடாரங்களை, அவர்கள் எல்லைகளை, அவர்கள் பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் நீங்க பாதுகாப்பீராக. இந்த கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். எல்லைகளை சுற்றிலும் வீட்டின் கூடாரங்களை சுற்றிலும் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம், ஊற்றுவோம், பூசுகிறோம். இந்த கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். தொடர்ந்து ஆசீர்வதி, தொடர்ந்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு உங்களை சந்தித்திருக்கிறார், உங்களை பலப்படுத்தியிருக்கிறார். நம் தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் நம்பி இருங்கள். இயேசுவின் ரத்தம் உங்களை கழுவி இருக்கிறது, பலப்படுத்தியிருக்கிறது. உங்கள் கூடாரத்தின் எல்லைகளை கூட கர்த்தர் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து கர்த்தரை நம்பியிருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.